செல்வம் மிகுந்த தலம், வாணிகம் அதிகமாக பெருகக்கூடிய தலமாக அங்கே அந்த கடற்கரை அமைஞ்சிருக்கு. பவளம் முத்து எல்லாம் அது அமைஞ்சிருக்கு. இப்போ தான் அந்த தலம் வந்து முன்னாடி வந்துட்டுருக்கு. இப்போ அந்த இடத்துல வந்து
அது முன்னாடி வீடு வந்துருச்சு.
சர்ச் இருக்குது, சாந்தோம் சர்ச் என்னங்கய்யா,
ஆமாம்.
ஆமாம்,
சாந்தோம் சர்ச் இருக்குது. ஆனால் இப்போ பெருமான் வந்து ஒரு வருடத்தில் ஒரு முறை போய் கடல் ஆற்றி வராரு.
ஆமாம், கடல் போயிட்டு வர
மலிவியா வீதி மடல்நல்லார் மாமயிலை கலிவிழா கண்டான் கபாலீச்சரம் வந்தான்
மாதத்து முகத்திருப்பார்.
கலிவிழா பாடல் செய் பங்குனி உத்திரம்.
குளிக்கலாம்.
ஒளிவிழா காணாயே மடலாந்து தெங்கின் மயிலையார் மாசி கடலாட்டு கண்டான் கபாலீச்சரம் வந்தான்
கடலாட்டு கண்டான் கபாலீஸ்வரம் அடல் ஆனேறு ஊரும் அடிகள் அடிவரை நடவாள்
வடிகள் அடிபரவி நடமாடல்
நடமாடல் காணாதே போதிய பூம்பாவின்னு பெருமான் போய் கடல்ல போய் ஆட்டிக்கிட்டு வர அந்த அற்புதம் கூட அந்த மயிலாப்பூர்ல இன்னும் நடந்துருக்கு.
காணாதே போதிய.
அப்போ நடந்தது போல இன்னும் தொலைவா இருந்தா கூட இப்பயும் அந்த விழா பண்றாங்க.
அவன் இப்போ நடக்குது.
அரியன் இப்போ மாசி மாசம் அன்னைக்கு அது பார்க்கறது வாய்ப்பு கிடைச்சது.
நான் கலந்துருக்காங்க, அப்படியே கலந்து குளிச்சு குளிச்சு தொண்டு பண்ணியிருக்கோம்.
கலந்து ஆ ஆ சிவ சிவா.
கடல் ரொம்ப பல ஆண்டு காலம் இங்கே சாமியும் போவார், அந்த சாமி வருவார், சித்தப்பசனும் போவார், அவரும் வருவார்.
ம் வருவார் அவரும் வருவார் அப்படிங்களா ஐயா?
ஆமாம் ஆமாம், தொடர்ந்து கடலில் குளிச்சுக்கிட்டு நம்ம ஒரு முறை குளிச்சு காலெல்லாம் பிறண்டு இந்த ஐயா
ஆ அதுபட்ட வளம் மிக்க தலம் மயிலை தலம். வீதி எங்கும் விழானி ஆமாங்க, அங்கே வீதி பங்குனி உத்திர விழாவை பார்க்கணும் பாருங்க. அதை விட அங்கே எங்கேயுமே பார்க்க முடியாத ஒரு அற்புதமான விழா மயிலை பங்குனி உத்திர.
அந்த காலத்தில் நடந்த விழா அதனோட சிறப்பாக இருந்தது. இப்போயும் நடத்துகிறாங்க.
இப்போ நடத்துனாங்க
ஆனால் இருந்தாலும் அப்போ
அப்போ வந்து எல்லாருமே அந்த இறைவன் மேலே அன்போடு போயிருப்பாங்க. இப்போ வந்து கொஞ்சம் இதுவாக உலகியலாகவும்
பொருளாதார ரீதியாக.
பொழுதுபோக்காக போகிறேன், பொழுதுபோக்காக போகிறேன்.
போகிறாங்க. ஆமாம் ஆமாம். எப்படியோ அந்த விழாவை நடக்கும் பார்க்கணும். அவ்வளோ மக்கள் வந்து கூடி பெருமான் அற்புதமாக வர காட்சி. இல்லை இது மட்டும் இல்லை, எல்லா விழாவும் மயிலாப்பூர்ல சிறப்பாக நடக்குதுங்க
நல்லா
63 நேரமாக.
எல்லாம். ஆமாம், திருமஞ்சனம் ஆற்றாரு பெருமானுக்கு, அவ்வளோ
அருமையாக.
ஆமாம்.
திருமஞ்சனம். உண்மையாக புறத்தே வந்து அன்பில்லாத செய்யார் திருமஞ்சம் இறைவன் ஏற்றுக்கொள்ளவே மாட்டார்.
புறத்தில் தேன் கிடைக்காது, நெய் கிடைக்காது.
இருக்காது,
ஆனால் இது அகத்தில் பண்ணுறது நெய்யை குடமா ஊற்றலாம், தேனை குடமா ஊற்றலாம்.
கிடைக்கும். எங்கய்யா புறத்தே நெய் வாங்கின்னு வந்து ஒரு தொண்டர் கொடுப்பாரு, ஆனா திருமஞ்சனம் ஆட்ட மாட்டாங்க.
ஏன்னா உள்ளத்துல தானே வருது. ஆகாது
பால் வாங்கின்னு வந்து தொண்டர் கொடுப்பாரு, ஆனா ஆட்ட மாட்டாங்க.
கொடுப்பாரு. ஆனால்
அது போல சூழல்லாம் நிலவுது. ஆனா அடியனே கற்பக கோயில் போகும்போது அங்க சொல்ற செய்திகள்லாம் அப்படி இருக்குதுங்கய்யா.
அதான் சொல்கிறாங்கல்ல, ஏயா ஒரு குடம் ஊற்றுனா தானே சாமிக்கு, ஒரு துளி பத்தாதா அப்படின்றாங்க.
ஆ ஆ
ம்
நம்ம செய்யணும் ஒரு குடம் ஊற்றணும்னு நினைக்கிறேன். ஒரு துளி போதுமையா அப்படின்றாங்க.
அப்படின்றாங்க.
இல்லைன்னா காட்டிட்டு எடுத்துக்கங்கன்றாரு.
ஆ அதனால் அகத்தே அந்த இப்போ அந்த வேறுபாடே கிடையாது இல்லை.
அந்த மாதிரி இருக்கு.
பெருமானுக்கு எவ்வளோ வேணால் திருமஞ்சனம் ஆட்டினாலே அது பால் குடம் குடமாக ஊற்றலாம் சாமிக்கு.
அவ்வளோ ஊற்றலாம்.
அப்பேற்பட்ட திருமஞ்சனம் இரவாத ஆனந்தம் எனும் திருமஞ்சனம் ஆட்டி அரவணார்க்கு அன்பென்னும் அமுதமைத்து அர்ச்சனை செய்வார். இறைவனுக்கு நாளும் அமுதே புறத்தே படைக்கணும். கண்டிப்பாக புறத்தே படைக்காதவங்க அகத்தேவாத இறைவனுக்கு செஞ்சு அமுது ஊட்டுறோம்.
அது அகத்திலே படிக்கும்.
இப்போல்லாம் எங்கே சமைக்க கூட மாட்டுறாங்க, எல்லாரும் ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்ற காலமாக மாறி போச்சு.
ஹோட்டல் வாங்கி சாப்பிட்றேன்.
பல்குணம் இல்லையே.
அந்த காலத்தை அது வேறு ஆர்டர் போட்டு ஒரு பொட்டியில் வண்டியை கட்டிக்கிட்டு அதெல்லாம் வந்து கொடுக்குறத பார்க்க வேண்டியதாக இருக்குது.
ஆமாம்,
இதெல்லாம் வந்து நம்மளோட கலாச்சாரமே கிடையாது. நம்மளோட கலாச்சாரம் அதிகாலை எழுந்து சமைச்சு இறைவனுக்கு படைச்சு அதுக்கப்புறம் நாம உண்ற கலாச்சாரம் தான் நம்ம கலாச்சாரம். ஆனால் இந்த கலாச்சாரம்லாம் இப்படி மாறிக்கிட்டு இருக்கு. இதெல்லாம் மாறாமல் இறைவன் தான் தடுத்தாகணும். அந்தந்த உயிருக்கு ஏற்ற போல் அது நடக்குது.
நடக்குது.
இன்னும் பண்ணுறவங்க பண்ணிட்டு தான் இருக்காங்க. காலையில் எழுந்து சாமிக்கு திருவமுது கொடுத்து செய்யக்கூடிய உயிர்கள் செய்து கொண்டு தான் இருக்கிறாங்க. அதுபோல் நம்ம வாயிலா நாயனாரும் அரவணார்க்கு அன்பு என்னும் அன்பு தான் அமுதா அமைச்சர்.
அன்புதான்.
அன்பு ஒன்று தான். இறை கடைசியில் பார்த்தீங்கன்னா அன்பே சிவம். நம்ம அன்பு காட்டணும். இது எல்லா உயிர்கள் மேலேயும் காட்டணும். அப்போ தான் இறைவன் மேலே காட்ட முடியும். எந்த உயிர் மேலேயும் அன்பு காட்டாமல் நம்ம நேராக போய் இறைவன் மேலே அன்பே காட்ட முடியாது. முதல்ல உயிர்கள் மேலாம் அன்பு காட்டணும். அந்த உயிர்கள் எல்லாம் நமக்கு ஒரு வினை, இது ஏதோ ஒரு இடர்பாடு வருதுன்னா உடனே கோவப்பட்டுன்னு போய் அங்கே நிற்கக்கூடாது. இது நாம் எப்பயோ செஞ்ச வினை, நாம் இப்போ வந்திருக்கு. இந்த எண்ணத்தை வந்து ஆழமாக பதிஞ்சிக்கணும். நாம் எப்பயோ செய்த வினை தான் நமக்கு இன்னைக்கு துன்பமாக வரும். ஒருத்தரால் நமக்கு எந்த துன்பமும் உடனேலாம் வந்துடே கிடையாது. இது இறைவன் போட்டுறது. எப்பயோ செஞ்ச வினைக்கு ஈடாக இப்போ துன்பத்தை நமக்கு சாமி காட்டுவான்.
இன்னைக்கு
அதனால அவங்க மேலே கோவப்படுறத பயனே கிடையாது. அப்படி படாமல் இருந்தவங்க தான் அருளாளர்கள் எல்லாருமே. கோபத்தை பட்டதே கிடையாது. அந்த இடத்துல அதை பேச அனுபூதியாக இருந்திருக்காங்க. அந்த பேசாமல் இருந்திருக்காங்க. எவ்வளோ இடர்பாடுகள் வரும்போது கூட இறைவன் கிட்ட தான் போய் நின்னாங்க.
அதான்.
தண்டியடிகள் நாயனார் அவருக்கு அவ்வளோ இடர்பாடு வந்தது.
ஆ.
கண்ணு தெரியாது, அவருக்கு அவ்வளோ இடர்பாடு கொடுத்தாங்க. ஆனால் அவர் போய் எங்கே நின்னார்?
பெருமாட்ட தான்
ஆரூர் பெருமாள்.
பூட்டிய கதவு முன்னாடி போய் நிற்கிறார். ஏன் இந்த அடிமை நான் சிவனுக்கேனில்
யானெனில் இன்று வேந்தனெதிரே திருவாரூர் விரவும் சமணர் கண்ணெழுப்பார்.
யானெனில்
ஆய்ந்த பொருளும் சிவபதமே ஆவது என்று ஐந்தெழுத்தை வாய்ந்த தொண்டர் எடுத்தோதி மனுநீர் வாவி மூழ்கினார்.
ஆய்ந்த பொருள் சிவபதமே ஆவது.
மூழ்கினார். சாமி அவர் கண் அது வரைக்கும் அவர் கேட்கவே இல்லை. அது அவரு எனக்கு கண்ணு இல்லை, அவர் குறைபாடு கவலைப்படல. ஆனால் அகத்தை பெருமானுக்கு வந்து அவர் கொடுத்துருக்காரு. அவர் முன் செய்தவன் அகத்தாலே ஆனால் பெருமானை வழிபட்டு இருந்திருக்காரு.
கொடுத்துருக்காரு.
ஆனால் இந்த சூழல என்ன அவங்க வந்து என்ன சொல்றாங்க, உங்களுக்கு கண் உனக்கு கண் வச்சு நான் இந்த ஊரை விட்டு கிளம்பிடுறேன் அப்படின்றான்.
சொல்றாங்க.
அதுக்காண்டி தான் எங்களுக்கு கொடுத்தாரு.
ஆமா, அதனால
பெருமாள்
அவங்க போகணும்.
அவரோட பூசைக்கு முதல்லயே சாமி கண்ணு கொடுத்துருக்கலாம். அப்போ எங்கே தெரியும், உலகத்துக்கு தெரியப்படுத்தணும்ல அவரோட அன்பே.
ஆமா.
அதனால வந்து பெருமாள் அவ்வளோ நேரம் அதனால வாழ்க்கையில் நம்ம பொறுமையும் வேணுங்க கண்டிப்பாக. இன்றைக்கே ஒரு செயல் இன்றைக்கே கோயிலுக்கு போயிட்டு நடந்துடலாம் கிடையாது. அதுக்காகவே காலம் வரணும். 2 ஆண்டுகள் 3 ஆண்டுகள் வந்தாதான் அந்த நமக்கு பக்குவம் இருக்கா.
ஒரு டக்குன்னு ஏதாவது வேணும்னா டக்குன்னு கிடைக்கக்கூடாது, டக்குன்னு கிடைக்காது.
நாம் அது வரைக்கும் திருக்கோயிலுக்கு போயின்னு இருக்கோமா, அது வரைக்கும் பூசை பண்ணிட்டு
தென்னை மரம்
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ண.
இருக்கோமா,
வச்சோன்னா தேங்காய் இளநீ சாப்பிட முடியுமா?
வச்சு தர முடியுமா?
6 வருஷம் 7 வருஷம் ஆகும் சாப்பிட முடியும்.
அது போல் காத்திருக்கணும். எடுத்த உடனே நம்ம அவசர அவசரமாக செஞ்சிடும் எல்லாமே.
ம்.
அவசர அவசரம் ஒரு பரிகாரம்னா கூட அந்த 9 வாரம் போய் பரிகாரம் முடிஞ்ச உடனே நடக்கலன்னா நடக்கலை அப்படின்னு நான் முடிவு பண்ணிட்டா சாமி அப்படி தான் செய்வார்.
நடக்காதுன்னு
முடிவே நம்மளே முடிவு பண்ணியாச்சு, நடக்காத முடிவு பண்ணிட்ட பேர் என்ன பண்ண முடியும்?
நடக்காது.
சாமி அதுதான் செய்வார். உயிர் என்ன ஆசைப்படுதோ நம்பிக்கை, இறைவன் செய்வா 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 நம்பிக்கை இருந்தது செய்யும்போது கண்டிப்பாக அதெல்லாம் கிடைக்கும்.
நம்பிக்கை வேணும்.
மெய்கண்ட தேவநாயனார் அப்படி தானே பிறந்தார். ஆனால் இன்றைக்கெல்லாம் குழந்தை பாருங்க, உடனே ஒரு போகிறாங்க, உடனே போய் மூழ்கிட்டு வந்த உடனே குழந்தை வேணுன்றாங்க. திருவெண்காட்டு தலத்தில் போய் மூழ்கிட்டு 3 குளம் மூழ்கின உடனே என்னங்க நான் போய் மூழ்கிட்டு வந்தேனே, எனக்கு இன்னும் குழந்தை இது உண்டா அப்படின்றாங்க.
குழந்தைங்க
அவங்கெல்லாம் போய் 48 நாள் அங்கேயே இருந்து முக்குளம் நீராடி எப்படி அவங்க பண்ண இதெல்லாம் எவ்வளோ இதாக அரிதாக பண்ணியிருக்காங்க. பெருமாள் மேலே உறுதிப்பாடு, ஒரு கொஞ்சம் கூட பெருமாள் மேலே சந்தேகம் கிடையாது. அதான் ஞானசமா அழுது பாடிப்பாங்க.
அந்த பையன் எப்படி அழுதே பாடிப்பாங்க, அந்த பையன் எப்படி அழுதே பாடிப்பாங்க அவங்க.
இறைவனே வந்து இல்லைன்னும் போது கூட ஞானசம்பந்த தேவாரம் மேலே அவ்வளோ பற்று, ஞானசம்பந்த சொல்லியிருக்காரே அப்படின்ற அந்த உறுதிப்பாடு,
ம் ம்
அந்த நம்பிக்கை, நம்பிக்கை.
அந்த உறுதிப்பாடு மெய்கண்டதாயனார் அவதாரம். அதனால நமக்கும் பெருமான் மேலே உறுதிப்பாடு இருந்தால் தான் இது போல் மனசில் வந்து சாமி வருவாருங்க ஐயா.
கண்டிப்பா.
மனசில் வருவார். அரவணார்க்கு அன்பென்னும் அமுதமைத்து அர்ச்சனை செய்வார். அகம் மலர்ந்த அர்ச்சனையால், அகம் மலர்ந்த அர்ச்சனையால் அண்ணலார் தமைனாலும் நிகழ வரும் அன்பினால் நிறை வழிபாடு வழியாமே திகழ நெடுநாள் செய்து சிவபெருமான் அடில் நீக்கி புகழமைத்து தொழுதிருந்தார் புண்ணியமை தொண்டனார். அப்படியே சாமி அந்த அர்ச்சனையில அகம் மகிழார். சிவ அர்ச்சனையார் அன்பினால் நிறைவடி வழியும் திகைய நெடுநாள் செய்கிறாரு. நெடுநாள் செஞ்சு கொண்டே இருக்காரு.
ஒரே நாள்ல
ஒரு நாள் இல்லை, அவருக்கு மலர் இல்லை, கையில் எதுவுமே புறத்தை எந்த பொருளும் கிடையாது.
ஆம்.
ஆனால் போய் அகத்தே அந்த வழிபாடு பாருங்க, அவ்வளோ பெருமான் மகிழ்கிற அளவுக்கு வழிபாடு அகத்தே நடக்குதுன்னா பாருங்க எப்படி இருக்கும். புகழமைத்த அர்ச்சனை செய்து புண்ணியமை தொண்டனார் நீராரும் சடையாரை நீடுமன ஆலயத்துள் ஆராத அன்பினால் அர்ச்சனை செய்து அடியவர்பால் பேராத நெறிபெற்ற பெரும் தகையார் தமை போற்றி சீராரும் திருநீடூர் முனையாடுவார் திறம் உரைப்பாம். நீடு மன ஆலயம், நீடு மனையாலயத்தில் பூஜை செய்து அந்த அர்ச்சனை செய்து அடியவர்பால் பேராத நெறி பெற்ற பெருந்தகையார் தமை போற்றி சீராரும் திருநீடூர் முனையாடுவார் திருமுறைப்பார் என்று சேக்கிழார் பெருமான் நமக்கு 10 பாடல்களில் அருமையாக இந்த வாய்ப்பு கொடுத்துருக்காரு.
நீண்ட
எல்லாம் வல்ல பெருமானின் திருமுறைநாதர் கருணை அடிநாயனே ஒரு பொருளாக கொண்டு நாயன்மார் அவ்வளோ பெரியவங்களை பற்றியெல்லாம் இந்த எளியனெல்லாம் சாமி பேச வச்சிருக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப மன மகிழ்வு அடைகிறீங்க ஐயா. எவ்வளோ பெரியவங்க அவங்க அருண் நாயன்மார்கள், அவங்கள பற்றி
அவங்கள பற்றி தெரிஞ்சதுனால பேச வைக்கிறார்.
இல்லை ஒன்றும் ஒன்று எது எப்படி எப்படியோ தீய நெறியில் இருந்த என்னெல்லாம் மாற்றி கொண்டு வந்து இந்த பேச வச்சிருக்காருன்னா இறைவனுடைய கருணை.
அது சொல்ல பெருமானுடைய.
அதுக்கு ராம்குமார் ஐயாவை கருவியாக சாமி பயன்படுத்தியிருக்காரு. அது மிகப்பெரிய கருணை. அதெல்லாம் அவங்கள அடியார்கள் திருவடி இங்கே வந்திருக்க இது கேட்கிற அடியார்கள் திருவடியை வணங்கி அடியேன் விடைபெறுகின்றேன். சிவாய நம திருச்சி.
தென்னாடு சிவனே போச்சு.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
ரெண்டு ஞான குழந்தைகளை கொடுத்த சைவத்தை கொடுத்த பெரியவர் மிகப்பெரிய அன்பர். நான் ட்ரெயின்லாம் பார்த்து பழகினேன். அப்போ நம்ம யாரும் தெரியல. அர்த்தம் சொன்னார், ஐயா இது பெரிய அடியாரியா அப்படின்னு. சிவசிவா ட்ரெயினில் எத்தனை பேர் போகிறாங்க அப்படின்னு நினச்சிட்டேன். அப்போ தான் தெரியுது, ஒரு அன்பு தெரியுது, பழகும் போது தெரிஞ்சுது. இப்போ ரயில் சார்ஜ் பண்ணிட்டே போவோமா, வந்தார் எவ்வளோ அன்பு வச்சுக்காரு பெருமாள் மேலே அப்படின்னு தெரிஞ்சுது. அதை வந்து சொல்லுவார், அவர் பெரியவரா சின்னவராங்கிறது அவங்க எச்சத்தா காணா போடுவார். பிள்ளைய பாரு பாரு பண்ணுவார், பிள்ளைய பார்த்து தெரிஞ்சுக்க அப்படிம்பாரு. பிள்ளைய பார்த்து தெரிஞ்சுக்கலாம் எவ்வளோ பெரிய அருள்ஞானிங்கிறது. அவரை வாழ்த்தி வணங்கி அவர் நிறைய இந்த சமயத்துக்கு தொண்டு செய்யணும்.
சிவார்ப்பணம், சிவன் திருவடிக்கே அர்ப்பணம், சிவனடிக்கே அர்ப்பணம்.